ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடியும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ரகுராம் வந்து ஒட்டுமொத்த சொத்தையும் வந்து பிரித்து கொடுத்துடலாம், இனிமேட்டுக்கு எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பத்திரத்தில் கையெழுத்து போடலான்னு இருக்கிறப்ப மாயா வந்து பத்திரத்தோடு வந்துகிட்டு இருக்காங்க. நிப்பாட்டுங்க, இந்த விஷயத்தில் எனக்கு துளி கூட வந்து விருப்பமே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே வந்து பத்மாவும் பார்வதியும் கடுப்பாயிடுறாங்க. ஏய், எங்கள் அண்ணன் எங்களுக்கு சொத்து கொடுக்க போகிறாங்க, அப்படி இருக்கும்போது உனக்கு விருப்பமா இல்லையான்னு யாரு கேட்டா, நீ இந்த குடும்பத்தில் ஒரு ஆளு நினச்சிட்டு பேசுறியான்னு சொல்லி பத்மாவும் அந்த இடத்துல பார்வதியும் வந்து கேட்குறாங்க. என்னது, நான் பேச முடியாதா? எனக்கு விருப்பம் இருந்தால் மட்டும்தான் இந்த சொத்தையை வந்து பிரித்து கொடுக்க முடியும் அப்படின்னு நம்ம மாயா வந்து அதிரடியாக சொல்கிறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்க? ஒரு வேளை சீனுவோட பொண்டாட்டிங்கிற அதிகாரத்தில் வந்து பேசுறியா? இப்போ தான் என் புருஷனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கௌரவம் கிடைக்க போகுதுன்னு நினச்சா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க. மாயா, நீ பேசுறதெல்லாம் தப்பு. நீ இந்த குடும்பத்தில் என்ன வேணான்னு சொல்லலாம், யார் வேணான்னு கேட்கலாங்கிறதெல்லாம் முன்னாடி, இப்போல்லாம் கிடையாதுன்னு சொல்லி மகாலிங்கம் வந்து அந்த இடத்துல வந்து அசிங்கப்படுத்துகிறாங்க. என்ன சொல்கிறீங்க? நீங்கள் தான் இந்த குடும்பத்துக்கு சம்மந்தம் இல்லாத ஒருத்தர். அப்படி இருக்கும்போது நீங்கள் தான் எங்கள் குடும்ப வழக்கம்படி பேசக்கூடாதுன்னு சொல்லி மகாலிங்கத்தை ஆஃப் பண்ணிடுறாங்க. சபன்னு கூட பார்க்காம பெரிய மனுஷன் கூட பார்க்காம இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, அது பெரிய மனுஷன் பேச வேண்டிய பேச்சு, நீ எல்லாம் பேசக்கூடாது மகாலிங்கம் அப்படின்னு சொன்னோன்னே பார்வதி வந்து கடுப்பாயிட்டாங்க. எங்கள் அண்ணனையா நீ இப்படியெல்லாம் பேசுகிற? யாராக இருந்தால் என்ன, ரகுராம் சொத்தை நான் பிரிக்க விட மாட்டேன், எனக்கே இதில் விருப்பம். அப்படி இருக்கும்போது கண்டவங்க பேசுகிறதெல்லாம் என்னால் எடுத்துக்கவே முடியாது. எதுக்காக அவள் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கா? ஜானகி சும்மானே இருக்க மாட்டாளா? ஆமாண்ணே, இது எல்லாத்துக்கும் காரணம் அண்ணி தானே, முழுக்க முழுக்க அவங்க கொடுக்குற இடங்கிற மாதிரி அந்த இடத்துல பத்மா வந்து பேசுகிறாங்க. இவளே வந்து சொத்து கொடுக்க விடமாட்டா போல இருக்கே, மாயா பேச்சை மட்டும் அண்ணன் கேட்டுட்டாரு, அப்புறம் அவளை தான் கேட்க மாட்டாங்க நம்புவோங்கிற மாதிரி அந்த இடத்துல யோசிக்கும் போது மகாலிங்கம் வந்து சொல்கிறாங்க, பத்மா பார்வதி நீங்கள் ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருந்தால் தான் உங்களுக்கு உங்கள் அண்ணன்கிட்டேருந்து கொஞ்சமாவது சொத்து கிடைக்கும், இல்லாட்டி அவ்வளோதான் அப்படின்னு சொல்லும்போது, அக்கா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே வந்து மாயா உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவோம், என்னடி ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி பத்மாவும் அந்த இடத்துல கேட்குறாங்க. மகாலிங்கம் வேணா இப்போ வேணா கேட்கறதுக்கு வந்து உரிமை இல்லை நீ சொல்லலாம், ஆனால் நான் சொல்கிறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குன்னு பத்மாவும் பார்வதியும் பேசுகிறாங்க. யார் வேணான்னு சொல்லலாம், நான் இந்த வீட்டோட வாரிசாக சொல்கிறேன், உங்களுக்கு புரியலையா? எனக்கு சொத்து கொடுக்க சம்மதமே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே வழக்கறிஞருக்கு புரியுது, வாரிசாக இருந்தால் நிச்சயம் வந்து ஒருத்தருக்கு விருப்பம் இல்லைன்னா கூட இந்த சொத்தை வந்து கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கும் போது, மாயா நீங்கள் என்ன சொல்கிறீங்க, எதுவாக இருந்தாலும் தெளிவாக சொல்லுங்கள். ரகுராமும் பெரியம்மாவும் என்னை வந்து தத்தெடுத்துக்கிட்டாங்க மகளா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஆமாம், உன்னை கோயிலில் வச்சு தத்தெடுத்துக்கிட்டாங்க, உங்களுக்கு விஷயமே புரியலையா? நான் என்ன சொன்னாலும் இவங்க காதுலயே வாங்க மாட்டாங்க, நீங்களே சொல்லுங்கள் வழக்கறிஞரே அப்படின்னு சொல்லும்போது அந்த டாக்குமெண்ட்டை கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த பேப்பரை வந்து ஃபுல்லாக வந்து படித்து பார்க்குறாங்க வழக்கறிஞர். உங்களுக்கு இதில் விருப்பமா இல்லையான்னு சொல்லி வழக்கறிஞர் கேட்குறாங்க. எனக்கு ரகுராமோட மரியாதமும் கௌரவம் தான் முக்கியம், சொத்து பிரிஞ்சா குடும்பம் பிரியுதுன்னு அவர் நினைப்பாப்புல, அவருக்கு சின்னதாக ஒரு பிரச்சனை கூட வர நான் விட மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ஜானகி வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி ரமணி பாட்டியும் வந்து ரகுராமோட மரியாதையை காப்பாற்றணும்னு மாயாக்காவை தோணுது. ஆனால் நான் பெத்த வாரிசுங்களுக்கு சுத்தமாக வந்து தெரிய மாட்டேங்குதேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து லைட்டாக வந்து அவங்க பசங்களை நினச்சி வருத்தப்படுறாங்க நம்ம பாட்டி. அவங்க என்ன தான் சொல்கிறாங்க எங்களுக்கு ஒன்றுமே புரியல. மாயா வந்து வாரிசாக வந்து தத்தெடுத்துக்கிட்டாங்க. உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா மகள் ரகுராமோட மகளாக இருக்கிறப்ப அவங்களுக்கு விருப்பம் இல்லைன்ட்டாங்கன்னா இந்த சொத்தை வந்து பிரிக்க முடியாது. சொத்து என்னமோ ரகுராம் பேரில் தானே இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து பிரித்து கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மகாலிங்கம் வந்து கேட்குறாங்க. அதான் முடியாதுங்க, சட்டத்தில் அப்படி தாங்க இடம் இருக்குது, அதனால நீங்கள் எதுவும் பேச முடியாது. மாயா வந்து சம்மதம் சொல்லாமல் யார் பேர்லேயும் எந்த சொத்தும் இந்த வீட்டோட சொத்தும் மாற்றவே முடியாது. அச்சச்சோ, அதுக்கு என்னதான் வழி? நீங்கள் எல்லாரோட சம்மதமும் இருந்தால் மட்டும் சொல்லுங்கள். சரி சார், நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வழக்கறிஞர் மட்டும் போகிறாங்க. என்னடி ஒன்றை நான் பேப்பரை வச்சுக்கிட்டு இப்படியெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பத்மா வந்து பேப்பரை வந்து வாங்கிடுறாங்க. வாங்கினோன்னு வந்து கிழிச்சிடுறாங்க. அப்படி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி மகாலிங்கம் வந்து பேசுகிறாங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஏன்னா மாயா வந்து சும்மா சாதாரண பேப்பரை தான் வந்து காட்டியிருக்காங்க. ஒரிஜினல் ஏகப்பட்டது வந்து லாக்கரில் வந்து வச்சுருக்காங்களாம். அத்தை என்னத்தை இப்படி கஷ்டப்படுறீங்களே, என்கிட்டேருந்து வந்து இந்த பேப்பரை கிழிக்கணும்னா என்கிட்ட சொல்லியிருந்தா நானே கிழிச்சிருப்பேனே, இது சாதா பேப்பர் அத்தை, இது மாதிரி ஏகப்பட்ட பேப்பர்லாம் வச்சுருக்கேன், சரிங்களா உங்களுக்கு கிழிக்கணும்னா சொல்லுங்கள், அப்புறமேட்டுக்கு வந்து கிழிச்சிடலாம். சீனு ரொம்பவே தேங்க்ஸ்ரா அப்படின்னு சொல்லி சீனுக்கிட்ட வந்து நன்றி சொல்கிறாங்க நம்ம மாயா. எதுவுமே புரியல சுற்றி இருக்கிறவங்களுக்குலாம். சீனு தான் வந்து ஐடியா கொடுத்தாப்புல, அதனால தான் எனக்கே வந்து பல்பு எரிஞ்சிச்சு, இது மாதிரிலாம் செஞ்சால் கரெக்டாக இருக்குன்னு கரெக்டாக வந்து சீனுவை வந்து வெகுவாக வந்து பாராட்டுறாங்க. அப்படியா மாயா, நான் சொன்னதுனால தானே இது மாதிரி செஞ்சேன், மாமாவோட சொத்தை பிரிக்கிறதுல எனக்கு கூட வந்து விருப்பமே இல்லைன்னு சொல்லி சீனு வந்து சொன்னோன்னே, அட பாவி உனக்காக தாண்டா இந்த வீட்டை வாங்கினேன், நீயே இப்படி பண்ணுறியடா, உன்னெல்லாம் வச்சுக்கிட்டு என்னடா பண்ணுறதுன்னு சீனுவோட அம்மா பத்மா வந்து மனசில் வந்து நினைக்கிறாங்க. அந்த இடத்துல மகாலிங்கம் வந்து எப்போதும் போல் அசிங்கப்பட்டு போயிட்டாங்க. மணி வந்து சொல்கிறாங்க, வந்த வேலை தான் சிறப்பாக முடிஞ்சிருச்சு, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி மகாலிங்கம் கேட்கும்போது, நீங்கள் அசிங்கப்பட்டு போனீங்களே அதுக்காக தானே இங்கே வந்தீங்க, போங்க போங்க, அதான் என் மருமகன் வந்து சொத்து பிரிக்காமல் அப்படியே ஓட விட்டுட்டால அப்படின்னு சொல்லும்போது சீனுவை பற்றி மணியை பற்றி எல்லா ரகுராம் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. சொத்து வேணுங்கிறவங்க வேற ஒருத்தவங்களா இருக்காங்க, சொத்து வேணான்னு நினைக்கிறவங்க நம்ம பக்கத்துலேயே இருக்காங்க, நம்ம மனசு மட்டும் இருந்தால் போதும்னு சொல்லி தான் இவங்க நினைக்கிறாங்கன்னு சொல்லி, அண்ணே பார்த்துக்கண்ணே ஓ முன்னாடியே இவங்கெல்லாம் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம பத்மாவும் பார்வதியும் கேட்கும்போது, என் விருப்பப்படியாக சொத்தை பிரிக்கணும்னு சொன்னீங்க, என் விருப்பப்படியாக இப்போ நான் கையெழுத்து போட முடியாமல் இருக்குது, இந்த வீட்டில் நான் வாயே திறக்க முடியாமல் ஆயிடுச்சு, எல்லாம் வந்து அவங்க விருப்பம்தான், எதுவாக இருந்தாலும் பேசிக்கங்க, எல்லாரோட சம்மதமும் இருந்தால் சொல்லுங்கள், நான் கையெழுத்து போட்டு தரேன்னு சொல்லி மாடிக்கு வந்து மாசா வந்து போகிறாங்க.